அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அன்னையும் தந்தையும் நமக்கு உடலையும் உயிரையும் தந்தார்கள், பேணிக் காத்தார்கள், படிக்க வைத்தார்கள், உணவு கொடுத்தார்கள், எல்லாவற்றையும் தந்தார்கள். நாமெல்லாம் வளர்ந்து விட்டோம். குழந்தையிலிருந்து பெரியவனாகி படித்து வேலைக்கு சென்று ஓய்வு பெற்றவர்களா நீங்கள்? 60 வயது கடந்து விட்டதா? உங்கள் கவனத்திற்காக மூன்று முக்கியமான செய்திகளை சொல்கிறேன். ஒன்று, கண்கள். இரண்டாவது, காது. மூன்றாவது, பல். நமக்கு ஒளி கிடைத்த கண்ணினாய் சூரியன் இருக்கிறது. சூரியன் எப்பொழுதும் ஒளி தருகிறது. நமது உடலுக்குள்ளே வெப்பம், சூரியன் கொடுத்த வெப்பம் நம் உடலில் இருக்கிறது. அந்த ஒளியை நாம் எப்பொழுதுமே நம் கண்களில் வைத்திருக்க வேண்டும். ஒளி போய்விட்டால், கண்கள் ஒளி போய்விட்டால் குருடனாகி விடுவோம். காட்டிலிருந்து அலைகள் வருகிறது, பாட்டு சத்தம் கேட்கிறது, மந்திரம் ஓதுவது கேட்கிறது, அல்லாஹ் கூவுவது காதில் கேட்கிறது. அருகாமையில் இருக்கக்கூடிய பறவைகள் அது தன் குரலை காட்டி நான் விழித்து விட்டேன் என்று கூவுகிறது. அந்த ஒளியை கேட்பதற்கு நம் காதில் பழுதடையாமல் இருக்க வேண்டும், கூர்மையாக இருக்க வேண்டும். நாக்கால் பேசுகிறோம், சுவைகளை உணர்கிறோம்.
மூக்கால் நுகர்கிறோம். இவையெல்லாம் எந்த நம்பிக்கையும், அது கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும், இறை நம்பிக்கையாக இருந்தாலும், தன்னம்பிக்கையாக இருந்தாலும், இந்த உடல் எதையாவது ஒன்றை இழந்துவிட்டால் உடல் நலம் குறைந்துவிடும். எனவே இந்த உடலை பாதுகாக்க வேண்டும் என்றால் உயிரையும் பாதுகாக்க வேண்டும், கண்களை பாதுகாக்க வேண்டும், காதுகளையும் பாதுகாக்க வேண்டும். சுவையையும் நாம் எப்பொழுதும் அறிய வேண்டும். ஐம்புலன்களில் நமது நாக்கு முக்கியமானது. எனவே நாம் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு வயதிற்கு பிறகு எத்தனையோ மருத்துவங்கள் இருக்கும், பண வசதி இருக்கும், அது இல்லாமல் கூட இருக்கும். ஆனால் உடல் என்று வரும்பொழுது, பாதிப்பு என்று வரும்பொழுது, குறைபாடு என்று வரும்பொழுது, பல் போனால் சொல் போகும் என்று சொல்வார்கள். அது நமது வாயில்தான் இருக்கிறது. இந்த மூன்றையும் நீங்கள் பாதுகாப்பீரானால், என்னையும் சேர்த்து, என்னை சேர்ந்த நண்பர்களையும் சேர்த்து, உறவினர்கள் அனைவரையும் சேர்த்து சொல்கிறேன், இந்த மூன்றையும் நீங்கள் பாதுகாத்தால் எல்லா பேரும் பெற்றவர்களாக நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த பதிவு காலை பதிவாக நண்பர்கள், உறவினர்கள் என்று எல்லோருக்கும் தெரிவிக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமைய என் நல்வாழ்த்துக்கள்.